ஒரு பாட்டிம்மா வந்து சென்னையில் வட சென்னை பக்கத்தில் இருந்திருக்காங்க. இந்திரா அப்படின்ற ஒரு வேலைக்காரம்மா இருந்திருக்காங்க. அந்த வேலைக்காரம்மாவை தன்னை பார்த்துக்கிற மாதிரி எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. அந்த வேலைக்காரிக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு, இந்த பாட்டிம்மா தனியாக இருக்குது, இந்த பாட்டிம்மாட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி சவர நகை இருக்குது. மத்தியான நேரத்தில் இந்த லேடியை பிடிச்சி அந்த அம்மா இந்த வயசான அம்மா மேலே ஏறி உட்காந்து கழுத்தை நெரிச்சிருக்கா. இந்த பாட்டிம்மா ரொம்ப தைரியமான பாட்டிம்மா, நாராயணா நாராயணான்னு கத்திருக்கு. யாராவது வேலைக்காரங்களை வைக்கும்போது நன்றாக விசாரித்து வைக்க வேணும், அவங்கள கண்காணிக்கணும், அதை விட தெரிஞ்சவங்களை வேலைக்கு வச்சுக்கணும். ஏடிஎம்மில் வந்து நீங்கள் போய் பணம் எடுக்கலாம், ஆனால் பணம் வராது. நீங்கள் பின்னெல்லாம் போடுவீங்க, பணம் வந்து அந்த கேஷ் வர வேண்டிய இடத்துக்கு வராது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கும்பல் இந்தியா முழுவதும் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹேக் பண்ணி பணத்தை எடுக்கிறது.
சார், நீங்கள் ஒரு கிரிமினாலஜிஸ்ட். ரொம்ப நாளாக நீங்கள் கண்டுபிடிக்க உதவிய குற்றங்களை பற்றி சொல்லவே இல்லை. அதை எங்கள் ஊர் மக்கள் கேட்கிறார்கள். எனவே ஒரு இரண்டு சம்பவங்களை சொல்லும்படி அன்புடன் கேட்கிறேன் சார். சொல்லுங்கள் சார்.
ம் இது ரொம்ப நாள் நான் தவிர்த்துட்டு இருந்த ஒரு சப்ஜெக்டு. ஆனால் கிரிமினாலஜினா குற்றங்களை தான் நம்ம எடுக்கிறோம். ஆனால் இப்போ சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். நீங்களும் இந்த கேள்வி கேட்டீங்க. இப்போ சமீபத்தில் ஒரு மூதாட்டிக்கே கொலை முயற்சி பண்ண ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பாட்டிம்மா வந்து சென்னையில் வட சென்னை பக்கத்தில் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டில் இந்திரா அப்படின்ற ஒரு வேலைக்காரம்மா இருந்திருக்காங்க. அந்த வேலைக்காரம்மாவை தன்னை பார்த்துக்கிற மாதிரி எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வேலைக்காரிக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு, இந்த பாட்டிம்மா தனியாக இருக்குது, இந்த பாட்டிம்மாட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி சவர நகை இருக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லியிருக்குது. பாட்டிம்மா கொஞ்சம் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க. இந்த பொம்பளை திட்டம் போட்டா, திட்டம் போட்டு இது நான் ரொம்ப அதிர்ச்சியான ஒரு பார்த்த ஒரு குற்றம் அது. என்ன பண்ணுறா, இது பத்திரிகையிலையும் வந்திருக்கு. என்ன பண்ணுறா அந்த பொம்பளை, இந்த வேலைக்கார பொம்பளை, இவ பழைய ஒரு குற்றவாளி, அவ இந்த அம்மா தெரியாத வச்சுருந்துருக்கு வேலைக்கு. மத்தியான நேரத்தில் இந்த லேடியை பிடிச்சி அந்த அம்மா இந்த வயசான அம்மா மேலே ஏறி உட்காந்து கழுத்தை நெரிச்சிருக்கா. நெரிச்சது மட்டும் இல்லாத அங்கே பக்கத்தில் இந்த அம்மா போராடி இருக்குது. போராடி இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க, கத்திரிக்கோல் இருந்திருக்கு. கத்திரிக்கோல் எடுத்து அந்த அம்மாவோட வாய்க்குள்ளே விட்டு குத்த ட்ரை பண்ணியிருக்கா. இந்த பாட்டிமா ரொம்ப தைரியமான பாட்டிமா. என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நாராயணா நாராயணான்னு கத்திருக்கு. கத்தினோடனே மேல் வீட்டில் ஒரு பொண்ணு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்த பொண்ணு, தன்னோட சகோதரனோட ஓடி வந்து அவனோட அந்த அந்த வேலைக்காரி, அந்த குற்றவாளி வேலைக்காரி என்ன பண்ணுறாங்க, தடுத்து மறுத்து காவல்துறைக்கு தகவல் சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவளை கைது பண்ணுறாங்க. அந்த கொலை முயற்சியிலேருந்து அந்த பாட்டிமா தப்புனது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகிருந்துச்சுன்னா அந்த வேலைக்காரி அந்த க பாட்டியம்மா கொன்று போட்டு போயிருப்பா. கொண்டுட்டு யாரோ கொன்னுட்டாங்கன்னு சொல்லியிருப்பாளாம் அப்படின்னு சொல்கிறா விசாரணையில். நான் கொன்று இருப்பேன், கொன்னுட்டு யாரோ கொன்னுட்டாங்க நாய்க்காகன்னு நான் சொல்லியிருப்பேன், நாடகம் ஆடி இருப்பேன்றா. ஸோ இந்த விஷயத்தோட நீதி என்னன்னு கேட்டிங்கன்னா, யாராவது வேலைக்காரங்களை வைக்கும்போது நன்றாக விசாரித்து வைக்க வேணும். நன்றாக விசாரித்து வைக்கணும். விசாரித்து வச்சுட்டு வேலைக்கு வைக்கணும். அவங்கள கண்காணிக்கணும். அதை விட தெரிஞ்சவங்களை வேலைக்கு வச்சுக்கணும். இது ஒரு குற்றம். அப்படின்னு முதல் குற்றத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாவது குற்றம் ரொம்ப பிரபலமாக ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு சம்பவம். இது வந்து நான் வசிக்கும் ஏரியாவில் நடந்தது. ஏடிஎம்மில் வந்து பணம் எடுக்க முடிய, நீங்கள் போய் பணம் எடுக்கலாம், ஆனால் பணம் வராது. நீங்கள் பின்னெல்லாம் போடுவீங்க, பணம் வந்து அந்த கேஷ் வர வேண்டிய இடத்துக்கு வராது, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிடும். இது வந்து இந்தியா முழுவதும் ஒரு கும்பல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. திருவான்மியூரில் இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அந்த கம்ப்ளைண்ட் வந்தோடனே அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கும்பல் தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் பண்ணியிருக்காங்க. அது குறிப்பிட்ட state state bank of India ஏடிஎம்மை இந்த மாதிரி ஒரு ஹேக் பண்ணி பணத்தை எடுக்கிறது. இது பல லட்சங்கள் போயிருக்கு. இதுவும் வந்து நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது பொதுமக்கள் எப்படி கவனமாக இருக்கணும்னா, ஏதாவது ஒரு ஏடிஎம் பக்கம் அடையாளம் தெரியாதவங்க, வடநாட்டு கும்பல் அடிக்கடி போகிறாங்க அப்படின்னா அது வந்து உடனே காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். சஸ்பீசியஸ் மூமெண்ட்டுன்னு பேர், அதுக்கு பேர் சஸ்பீசியஸ் மூமெண்ட். இந்த சஸ்பீசியஸ் மூமெண்ட் வந்து வந்து உடனே காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு சொன்னீங்கன்னா உடனடியாக காவல்துறை செயல்படுவாங்க, செயல்பட்டு இது பண்ணுவாங்க. அடுத்து வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த ஆப், காவலன் ஆப், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்பு, இந்த இளம் வயது சிறு குழந்தைகள், பத்து வயது குழந்தைகள், பதினைந்து வயது குழந்தைகள், பெண் குழந்தைகளை பாலியல் குற்றச்சாட்டு அண்ணா, அது வந்து குட் டச் பேட் டச் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை பற்றி அவங்களுக்கு எஜுகேட் பண்ணணும். அது வந்து நிறைய இடத்துல வந்து பல மக்கள் பண்ணுறாங்க, பல மக்கள் பண்ணுறாங்க. இப்போ முந்தா நாள் ஒரு கேஸை நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம். அரெஸ்ட் பண்ணது ரொம்ப வேண்டியப்பட்ட ஒரு பெண்மணி இரவு ஒரு பதினோரு மணிக்கு தன்னுடைய வளர்ப்பு நாயை கூப்பிட்டு வாக்கிங் போகிறாங்க. அங்கே ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்கிறாங்க, இந்த நாய்க்கு நாங்கள் வந்து சாப்பாடு வைக்கணும், சாப்பாடு வைக்கும்போது கொஞ்சம் நகர்ந்துக்கணும் போது ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன வா வார்த்தை வெளிப்பாடு தான், ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டில் அந்த பெண்மணி திட்டிடுறாங்க. இது எப்போ நடக்குது? ஒரு பதினொன்னே முக்கால் மணிக்கு நடக்குது இரவு. நடக்கும்போது அந்த பெண்மணி எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நல்ல வேளை அந்த பெண்மணி பண்ண ஒரு நல்ல காரியம், அவருடைய கணவர் பண்ண நல்ல காரியம் என்னென்னா, அந்த வண்டியை ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. வண்டியை ஃபோட்டோ எடுத்தால் மூன்று நாட்கள் காவல்துறை இடைவிடாது செயல்பட்டு அவரை பிடிக்கிறாங்க. பிடித்தால் அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறவர். அவங்க மனைவி வந்து ஒரு கல்லூரியில் விரிவுரை லெக்சரர். இப்போது பதினொன்றரை மணிக்கு அவருக்கு அந்த இடத்துல வேலை கிடையாது, இவங்களுக்கும் அந்த பாதுகாப்பற்ற நேரத்தில் போகக்கூடாது. என்ன, நான் வந்து ஒரு கிரிமினாலஜிஸ்டாக என்ன சொல்வேன்னா, மிக குறைவான தற்பாதுகாப்பு ஐட்டங்கள், ஒரு மிளகா பொடி, ஒரு பெப்பர் ஸ்ப்ரே, என்ன இல்லைன்னா ஒரு விசிலு, இல்லைன்னா ஒரு சைரன் வர வரக்கூடிய சமாச்சாரங்கள், கீ செயின்லாம் வந்திருக்கு. இல்லைன்னா அட்லீஸ்ட்டு இந்த தான் தங்கி இருக்கக்கூடிய இதில் வந்து ஒரு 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 கைத்தடியாக எடுத்துகிட்டு போகணும். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போகக்கூடாது. அதே மாதிரி ஆடைகள், வெளியில் செல்லும்போது ஆடைகள்னால் நம்மளுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது. என்ன, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்னால் பல பெண்மணிகள் மேலை நாட்டு நாகரிகத்திலும் இல்லை, நம் நாட்டு கலாச்சாரத்திலும் இல்லை. அந்த ஆடைகள்னால் வந்து அது ஒரு கேஸ். ஒரு உணவு விநியோகிப்பவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆடை ஒரு சரியாக போடாத ஒரு பெண்மணியை பாலியல் சீண்டல் பண்ணிடுறாரு. அந்த அம்மாவும் ஒரு பெரிய ஒரு சட்ட துறையை சேர்ந்த ஒருவரோட மகள். ஸோ அந்த கேஸை நாங்கள் அந்த யாராமான்னு கண்டுபிடிக்கிறவங்கள பட்ட பாடு இருக்கே, பிறந்தநாள் கண்டுபோச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்மணிட்ட நான் சொன்னேன், இந்த நேரத்தில் இங்கே இந்த மாதிரி ஆடை போட்டு போயிடக்கூடாது, அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி தப்பு பண்ணுறான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எழுபது பேருக்கு ஒரு காவல் தான், ஒரு காவலர் காவலர் தான் இருக்கார். ஆக நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி ஆஸ் அ கிரிமினாலஜிஸ்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, நம் பாதுகாப்பு நம் கையில் என்பதை சொல்லிக்கிறேன். வீட்டை சுற்றி யாராவது புதிய நடமாட்டங்கள் இருந்தால் இரவு பயணங்களை தவிருங்க, இரவு பயணங்களை தவிருங்க. தேவையற்ற அந்த ஓலா, தெரியாத காரில் தெரியாத கார் டிரைவரோட போகலாம் போகாதீங்க. நாலாவது வந்து வீட்டில் நகைகளை வைக்காதீங்க, லாக்கரில் வைங்க. அப்படி வச்சுருந்தா காப்பீடு பண்ணி வைங்க. ஐந்தாவது வந்து கோயிலில் போய் பிரசாதங்கள் அப்படின்ற போர்வையில் யாரும் கொடுத்தா பெண்மணிகள் தயவுசெய்து வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போது இந்த கேள்விக்கு உண்டான பதிலை மட்டும் சொல்லி இந்த நேரம் காரணமாக முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் ஒரு நல்ல ஒரு கிரிமினல் செய்த ஒரு நல்ல ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்னு சொல்லி இந்த கேள்விக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.